நாளன் செய்யும் வினைதாளன் செய்யும் என நாடி வந்த கோையில் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே ஓம் ஸ்ரீ சாய்ராம் ஓம் ஸ்ரீ சாய்ராம் ஓம் ஸ்ரீ சாய்ராம் ராம் சரத்குமார் யோகிராம் யோகி ராம் சரத்குமார் ஜெயகுரு ராயா அன்பார்ந்த ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத பலன் அதாவது கடைசி மாதம் பங்குனி மாத ராசி பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க கிரக நிலைகளை பார்ப்போம் இந்த பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி மேஷத்தில் குரு பகவான் சந்திர பகவான் இருக்கிறார்கள் கன்னியில் கேது பகவானும் மகரத்தில் செவ்வாய் பகவானும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் சூரியன் புதன் ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள் இது அன்றைய கிரக நிலைகள் மாறுதல்கள் என்பது உட்பட்டது அப்போ செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு வாரம் மகரத்தில் இருக்கிறார் அடுத்த ரெண்டு வாரம் வந்து கும்பம் சென்று பலன்களை தர இருக்கிறார் அதுபோல் சுக்கர பகவான் முதல் ரெண்டு வாரம் கும்பத்திலையும் கடைசி ரெண்டு வாரம் மீனத்திலையும் இருந்து சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கிறார் இதில் சந்திர பகவான் பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு ராசிக்கு ரெண்டேகால நாள் இருந்து இப்போது ஆரம்பத்தில் மேஷத்தில் இருந்தாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா ரிஷபம் வரை அதாவது பன்னெண்டு கிர ராசியை கடந்து மறுபடியும் ரிஷபம் வந்து பழனி தர இருக்கிறார் இதில் புத பகவானை பற்றி நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா புத பகவான் வந்து கதியில் இருக்கிறார் ஏற்கனவே அங்கே நீச்ச நிலை இப்போ வக்ர நிலையில் இருக்கிறார் சொன்னால் அப்போ உச்சம் பெற்ற பழனி தரக்கூடிய ஒரு நிலையில் புத பகவான் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது இந்த பங்குனி மாதத்தில் ரெண்டு விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்குனி பதினொன்று பௌர்ணமி திதி வருகிறது அதுபோல் பங்குனி இருபத்தாறு அமாவாசை திதி வருகிறது இந்த ரெண்டு நாளும் ரொம்ப முக்கியமான நாட்கள் துளாராசி அன்பர்களுக்கு வணக்கம் துளாராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி சித்திரை மூன்று நான்கு பாதங்கள் சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது துளாராசி இந்த துளாராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கனுடைய ஆதிக்கம் ரொம்ப சிறப்புங்க அதுவும் இந்த மாதம் பார்த்திங் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுக்கரன் வந்து கும்பத்தில் பதினஞ்சு நாளும் அடுத்த பதினஞ்சு நாள் கடைசி பதினஞ்சு நாள் உங்களுக்கு மீனம் ஆறாம் இடமாக இருந்தாலும் உச்ச நிலையில் இருக்கிறார் இப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறது மிக மிக சிறப்பு ராசியை குருப்பாக்கிறது அதை விட சிறப்பு அப்போது உங்களை இந்த துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் மாதம் பங்குனி மாதம் சூப்பராக இருக்கும் அமக்கலமாக இருக்க போகுது அதிலே இந்த மாதம் பங்குனி மாதம் எஸ்பெஷலி உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு பாருங்கள் பதினோராம் இடத்தை குரு பார்க்குறார் பதினோராம் இடத்தை குரு பார்க்க கொடுத்து வைக்கணும் ராசியை குரு பார்க்குறார் மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தையும் குரு பார்க்குறார் ஏழாம் இடத்துல குருவே இருக்கிறார் அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த துளாராசியில் பிறந்தவர்கள் இந்த பங்குனி மாதம் சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதம் உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு கூட சொல்லலாம் அதாவது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அந்த துளாராசியில் பிறந்த அன்பர்கள் ஒரு பொது இடங்களில் சம்பளம் வாங்காமல் ஒரு கௌரவ பதவியில் இருப்பீங்க அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப அற்புதமான ஒரு மாதம் நல்ல பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருவாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் என்று சொன்னால் மிகையாகாது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கும் சென்று விட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு ரெண்டாம் இடத்து அதிபதி செவ்வாய் நல்ல நிலையில் உச்ச நிலையில் இருக்கிறார் அதுக்கப்புறம் அஞ்சாம் இடத்துலையும் போயிருக்கிறார் இருந்தபோதிலும் உங்களுக்கு இரண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறதால பொருளாதார வரவு உங்களுக்கு இரட்டிப்பாக இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் சரி கணவன் மனைவி கிட்டே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் பேசுவதில் எச்சரிக்கை தேவை ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க இப்போ ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தை சனி பார்க்குறதால தேவையில்லாத பிரச்சனைகள் ஒரே ஒரு சொல்லால் வையன் வரணும் அதனால் ரொம்ப பார்த்து பேசுங்க விழிப்புணர்ச்சியோடு இருங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம் மற்றபடி கொடுக்கல் வாங்கல் கூட செய்ய வேண்டாம் ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் கொஞ்சம் படிப்பில் சொதப்புவாங்க கொஞ்சம் அவங்கள இது பண்ணி ஸ்குரு பண்ணி நீங்கள் தான் படிக்க வைக்கணும் மற்றபடி உங்களுக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் குரு பார்வையில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போறீங்க முகத்தில் ஒரு சந்தோஷம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் எடுக்கின்ற எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும் இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு தூரதேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கிளம்புங்க தயாராக இருந்துக்குங்க நிச்சயமாக அதற்கான ஒரு தருணம் வந்தாச்சு வெளிநாடு போ எல்லாரும் போக முடியாது உங்க ஜனனகால ஜாதகத்தில் வெளிநாடு போகணுக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் பட்சத்தில் இந்த கோச்சார கிரகங்கள் உங்களை வழி அனுப்பி வைக்கும் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி உங்களுக்கு நாலாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார் இந்த ராசி அன்பர்கள் நல்ல ஏன்னா பதினோராம் இடத்தை குரு பார்க்குறதால நல்ல பணம் வருவாய் பொருள் வருவாய் குடும்பத்தில் ஒரு சுபீட்சமான ஒரு சூழல் இருக்கும் அப்போது ஒரு பொருளை வாங்குகிறோம் ஒரு வண்டி வாங்கினம் வாங்குகிறோம் இல்லை வீடு வாங்குகிறோம் மனை வாங்குகிறோம்னா காசு பணம் கொஞ்சமாவது வேணும் இல்லையா ஒரு தேர்ட்டி பர்சன்ட் இருந்தால் தானே ஒரு செவன்ட்டி பர்சென்டாவது லோன் போடலாம் ஸோ அப்போ பதினோராம் இடம் என்பது சேவிங்ஸு கண்டிப்பாக ஒரு சந்தோஷமாக இருக்கிறீங்க நிச்சயமாக ஒரு சேவிங்ஸ் இருக்குது அப்போது நீங்கள் கண்டிப்பாக வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம் நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார் சொத்து பத்து வாங்குவது போன்ற முனைப்பில் இருக்கும்போது நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் வீடு வாங்கணும் மனை வாங்கணும் தோட்டம் வாங்கணும் ஃப்ளாட்டு வாங்கணும் எந்த ஒரு அபிலாஷை இருக்கோ அந்த அபிலாஷை மூலமாக கண்டிப்பாக நிறைவேற்றிப்பீங்க வீடு விற்கலன்னு வருத்தப்பட்டவங்களும் நல்ல விலைக்கு போகும் வீடு நல்ல இடமாக வாங்கக்கூடியவர்களுக்கு அது வந்து ஓரளவுக்கு அற்புதமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு எல்லாத்த விட சிறப்பு இந்த ராசிக்கு யோகாதிபதி ஆட்சி நிலை மூல திரிகோணம் வீட்டில் இருக்கிறதால சிவகடாட்சித்தால் உங்களை பொறுத்தவரையிலேயே இந்த மாதம் சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளப் போகிறீர்கள் அதே நேரத்தில் பூர்வீக புண்ணிய ஸ்தானம் வலு சிறப்பாக இருப்பதால் பூர்வீகத்தில் வீடு கட்ட வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க இல்லை ஒரு வீடு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ண வீடு பெயிண்ட் பண்ண மாடுலர் கிச்சன் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக ஒரு வேலை வாய்ப்பு க நிச்சயமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் பூர்வீகத்தில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் ஆறாம் இடத்துல உங்களுக்கு யார் இருக்கார் ராசிநாதன் கடைசி பதினஞ்சு நாள் ஆறாம் இடத்துலையும் இருக்கிறார் உச்ச நிலையில் இருக்கிறார் இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா ஆறுல ராகு பகவான் ஆறில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க அப்ப ஆறாம் இடம் அப்படி இந்த துளாராசியில் பிறந்த அன்பர்களுடைய அதாவது இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது ஒரு நூறு சதவிகித வெற்றி வாய்ப்பை தரும் அவங்க என்ன இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க எக்ஸாம் எழுதுவாங்க யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் குரூப் டூ பேங்க் எக்ஸாம் ரயில்வே சர்வீஸு ஸ்டாஃப் செலெக்ஷன் எழுதுவாங்க இது போன்ற எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு கண்டிப்பாக தேர்ச்சி வர முடியும் வேலைவாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது இல்லை இன்டர்வியூ கிடைக்குது இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணுறாங்க இன்டர்வியூவில் கண்டிப்பாக ச வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம் இல்லை ஒரு சிலர் ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அந்த அதாவது வாலிபால் ஃபுட்பால் கிரிக்கெட் பிளேயர் யாராக இருப்பாங்க அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இதில் நம் பத்தோடு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷன் ஏன்னா ஆறாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம் இந்த வெற்றி ஸ்தானத்தில் ராகு இருக்கிறான்னு சொன்னாலே உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக வரும் சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதா இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் கன ஏழாம் இடத்தில் குரு சிறப்புங்க கணவன் மனைவி ஒற்றுமை அன்னொன்னியம் அதிகரிக்கும் நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும் நண்பர்களால் நல்லதே நடக்கும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் பயக்கும் அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எதிரோடு பக்கத்தோடு அக்கம் பக்கம் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது உங்களை பொறுத்தவரை ஒன்பதாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்தில் இருந்த போதிலும் குறை ஒன்றும் இல்லை உங்களை வேலை உத்தியோகம் அதில் புதுசாக வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க தாராளமாக முயற்சி பண்ணால் உங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு எந்த துறைக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறிங்களோ கண்டிப்பாக கிடைக்கும் அதுலேயும் இந்த பொதுனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு ப பத்திரிக்கைத்துறை எழுத்துத்துறை மீடியா துறையில் வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சி செய்பவர்கள் கண்டிப்பாக உங்கள் முயற்சி பலிதமாகும் வேலைக்கு சேர்ந்து நல்லா சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க மற்றபடி ஏன்னா இது தவிர உங்களுக்கு அரசு உத்தியோகம் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் நல்ல ஒரு பிரகாசமான ஒரு மாதம் அவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் அரசாகட்டும் தனியார் துறையாகட்டும் வேலை பார்க்குறவங்களுக்கு சலுகைகள் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் மேலதிகாரியுடைய ஆதரவு வீடு கட்ட லோனு மற்றபடி இது போன்ற ஏதாவது எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றியை தேடித்தரும் என்று சொல்லலாம் தொழில் சொந்தமாக தொழில் செய்ப செய்பவர்களுக்கு நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும் மற்றபடி பார்க்கும்பொழுது உங்களுக்கு வெளிநாடு வெளிநாட்டு பயணம் அதை உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் சின்ன லேபேட்லேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் அதில் பணியாற்றக்கூடிய தொழிலாளி முதலாளி அனைவர்களுக்கும் சிறப்பான ஒரு காலகட்டம் புதன் சுக்கரன் ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கும் ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது போகிறது பதினோராம் இடம் குரு பார்வையில் இருப்பதால் முதல் திருமணம் முடிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும் மூத்த சகோதரர்களால் ஆதரவு உண்டு தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது தொடாததெல்லாம் காரிய சித்தி வெற்றி பெறப்போகிறது என்று சொல்லப்போகிறோம் போகிறோம் அதே நேரத்தில் கேது பகவான் பன்னனில் இருந்தாலும் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் உங்களுக்கு தூக்கம் வராது மற்றபடி டென்ஷனாக இருப்பீங்க வேலையில் பிஸியாக இருப்பீங்க சாதிக்க முடியும் சம்பாதிக்க முடியும் இந்த துளாராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் கிரகங்கள் ஒரு மேலான பலன்களை சிறப்பான பலன்களை வாரி வழங்க போகிறது என்று சொன்னால் மிகையா மிகையாகாது அற்புதமாக சாதிக்கப் போகிறீர்கள் சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆறு நாள் சந்திராஷ்டமம் இருக்குங்க அதாவது ஆரம்பத்தில் ரெண்டு மூணு நாலு பங்குனி ரெண்டாம் தேதி தேதி நாலாம் தேதி மாத கடைசி இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று மொத்தம் இந்த ஆறு நாள் சந்திராஷ்டிரம நாளில் இல்லை சந்திராஷ்டிரமும் சந்திராஷ்டிரமும்னு அந்த ஆறு நாளும் தலைக்கு வருது தலைப்பாயிட போகும் ஏன்னா சூதனமாக நடந்துப்பீங்கள்ல சந்திராஷ்டம்னு சொன்னால் எதிர் வரக்கூடிய பிரச்சனையை நீங்கள் சமாளித்து அணுவீங்க அதனால் பிரச்சனை பாதியாக குறைஞ்சிடும் மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது நன்றி வாழ்க வளமுடன்